அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் போற்றி. இக்கலியுக மாந்தர்களை ஆட்கொள்ள நல் அவதார புருஷனாய் புண்ணிய மாந்தனாய் இம்மண்ணுலகுதனில் மனித உருதனில் வாழும் குருவாய் அவதரித்த வாலை சித்தனே, அகமகிழ்வோடு காவிரிதானும் அற்புதமாய் பாய்ந்து ஓடுவதற்கு ஆரம்பிக்கும் தலத்தின் அருகாமையில் அமர்ந்திருக்கின்றவளாய் அவ்வூர் எவ்வூர் என்றால் உரைக்கின்றோம். ஆட்கொள்ள வந்தாயே சித்தா, அந்நிலையதுபோல் கொல்லூர் என்று அழைக்கப்படுகின்ற உடுப்பி என்று அழைக்கப்படும் உயர்தலத்தின் அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற தலம், கொல்லூர். அங்கு அமர்ந்திருக்கின்ற மூகாம்பிகையாய் இன்று முக்கண்ணனின் அருள் வடிவாய் இருக்கின்ற சித்தனே, ஆனந்த நிலையில் அமர்ந்திருப்பவனே, அகமாற வாழ்த்துகின்றோம் மூகாம்பிகையின் முழு ஆற்றலோடு. எல்லை தாண்டி வந்திருக்கின்றோம். பெரும் நிலைகளை உரைக்க பொறுமை கொண்டு அமர்ந்திருக்கின்றோம் சித்தா. காலம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நிலைதனில் பயிற்சிகளை வழங்கி கொண்டிருக்கும். அதனை அவரவருடைய கர்ம வினைகளே தீர்மானிக்கும். ஒருவருக்கு நிச்சயம் உரைக்கின்றோம், ஒரு சிலை சிற்பத்தை செய்பவனுக்கு அவனுக்கான காலம், அவனுடைய வாழ்வில் உள்ள காலம், அச்சிற்பத்தை எவ்வாறு செதுக்க வேண்டும் என்பதற்கான பாடத்தை கண்டிப்பாக எடுத்திருக்கும். அதுபோல் முத்து குளிப்பதற்காக கடலில் மூழ்கி முத்தெடுக்கின்றவன் அதற்காக மூச்சியினை அடக்கி எவ்வாறு கடலில் மூழ்க வேண்டும், பின்பு எவ்வாறு விரைவாக வெளிவர வேண்டும் என்ற நிலைக்கான பாடத்தை காலம் படிப்படியாக அவனுக்கு அறிவித்திருக்கும். அதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் ஒவ்வொன்றுக்கும் அவற்றிற்கு ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதமாக இருப்பதினால் ஒவ்வொரு நூலுக்கும் எவ்வாறு பாடங்கள் கொடுக்க வேண்டுமோ அதனை காலம் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது சித்தா. அந்நிலையின்படி உயர்நிலை கொண்ட ஆற்றல் உம்மிடமிருந்து பகிரப்படுவதால் உண்மையாய் தவமிருந்து ஆற்றலோடு அமர்ந்திருக்கின்றோர்களுக்கு அருள்நிலை ஆற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நாடியானது அவர்கள் நாடிக்குள் இணைந்து கொண்டிருக்கின்றது.
அவ்வாறு இணைந்து கொண்டிருக்கின்ற நிலையினால் தன்னிலையானது யுகமாற்ற நிலைக்கு சித்தனோடு பயணிக்கின்ற நிலை என்ற நிலையில் அவர்கள் நிலை நிற்கின்ற பொழுது அந்நாடி அவர்களுக்குள் நிலை நிற்கின்ற நிலையாக அது நிலை பெற்று நிற்கும் மிக உயர்நிலை கொண்ட நாடியாய் அனைத்து நாடிகளும் உருப்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அவற்றிற்கான பாடமெடுக்கும் நிலையானது காலம் எடுத்து கொண்டிருக்கின்றது. அது முடிகின்ற காலம். ஏனென்றால் முத்து குளிப்பவனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலாக நிச்சயமாக மூச்சியினை அடக்க முடியாது. அதற்கு மேல் அவன் அடக்கினால் சமாதியில் அமர்கின்ற சித்தர்கள் போல் ஆடுகளடியில் அவன் அமர்ந்திருப்பான். ஆழ்கடலில் முத்தெடுக்க சென்றவன் தமக்குள் இருக்கின்ற முக்கண்ணனை உணர்கின்ற தவநிலையில் அமர்ந்து விட்டால் அவனுக்கு முத்து கிடைக்காது. ஆனால் முத்தை உருவாக்கக்கூடிய சித்தானது அவனுக்கு கிடைத்துவிடும். அந்நிலை மிக அரிய நிலை. அதுபோன்ற நிலைகள் கிடைப்பது மிக மிக அரிய நிலை. அதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூலை வளர்க்க வேண்டும் என்று முயற்சித்து தவம் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய நோக்கம் நூலினை வளர்ப்பதற்காக தவம் இருக்கின்றோம், சித்தனோடு பயணிக்க தவம் இருக்கின்றோம் என்ற நிலைக்காக அவர்கள் பயிற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக உண்மையாக உயர்நிலையாக பயணிப்பவர்களில் சில அரிதான நூல்களுக்கு அவை நூல்களை தாண்டியும் சில ஆற்றல்களை பெற்றிருக்கும் சித்தா. அது அவரவருடைய பூர்வ ஜென்ம கர்மமுனை. யாம் உரைத்தது போல் முத்து குளிக்க செல்கின்ற அனைவரும் சித்தனாக மாறிவிட முடியாது. முத்தினை உருவாக்கக்கூடிய ஞானத்தை அடையக்கூடிய முக்கண்ணனின் அறிவுதனை மூச்சியினை அடக்கி அடக்கி பழகியவன் உள்ளுக்குள் முழுமையாக மூச்சியினை அடக்கி தம்மை எவ்வித சீண்டல்களுக்கும் பஞ்சபூத சீண்டல்களுக்கும் உட்படுத்தாத அவ்வாட்கடலுக்குள்ளேயே தவம் இருக்கின்ற நிலையாக அவன் நிலை மாறுகின்ற நிலை என்பது மிக அரிய நிலை. அதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களில் சில அரிய நூல்கள் உமக்காக கொடுக்கப்படும். அந்நிலையும் யுகமாற்ற நிலைக்காக, ஆனால் யுகத்தை மாற்றும் நிலைக்காக பயணித்த நிலையினால் அது அவர்களுடைய கர்ம வினையின்பால் துணையாக இணையாக கிடைத்த ஓர் ஆற்றல். அவ்வாற்றலும் உம்முடைய யுகமாற்ற நிலைக்காக பயன்படுத்தப்படும். அவ்வாற்றல் கிடைப்பதற்கு எவ்வாறு அம்முத்தினை எடுக்கச் சென்றவன் மூச்சை அடக்க பழகினான். ஆனால் அது அவனுக்கு முக்கண்ணனின் ஞானத்தை கொடுக்கின்றவாறு மாறியதோ அந்நிலை அதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை வளர்க்க வேண்டும், வார்த்தெடுக்க வேண்டும், அதற்காக யாம் பயணிக்க வேண்டும், சித்தனை நம்ப வேண்டும் என்று இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக சரியான அளவுதனில் மூச்சியினை அடக்க கற்றுக்கொண்டால் அவன் முத்தினை மட்டும் எடுத்து வந்திருப்பான். ஆனால் அதனை மீறி அவன் அடக்க கற்றுக்கொண்டதினால் அவன் முத்தினை உருவாக்கும் நிலைதனை அறிகின்ற நிலையாக அவன் ஆற்றல் பெருகிவிட்டது. அதுபோல் ஆதி இறை நூலை வார்த்தெடுக்க வேண்டும் என்று தவம் இருக்கின்றவர்கள் அதனை மீறி தவம் இருக்கின்ற பொழுது நூலானதும் வளர்ந்துவிடும். நூலை மீறிய ஓராற்றலும் அவர்களுக்குள் வளர்ந்திருக்கும். அது அவரவருடைய கர்மவினை. எவ்வாறு சிவமகா வாலை சித்தனாக இருக்கின்ற உம்மை ஏற்கனவே சித்து நிலைகள் ஆடக்கூடிய அஷ்டமா சித்துகள் ஆடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உம்மை நாடி வருவார்களோ, அவர்களுக்கு பின்பு நாடி கொடுத்தால் ஏற்கனவே சித்து ஆடியவர்களுக்கு உயர் சித்தாக இச்சித்தையும் கொடுக்கின்ற பொழுது இது அச்சித்துக்கு துணையாக இருக்கின்ற நிலையதுபோல் உம்முடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை சித்தாக ஒருவர்கள் பயணித்து அதனை பெறுகின்ற பொழுது, அதற்கான பயிற்சிகளை செய்கின்ற பொழுது, உண்மையான உருத்தான பணிகளை செய்து கொண்டு உயர்நிலை கொண்ட சரணாகதியோடு இப்பயிற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூலோடு சில அற்புத ஆற்றல்களும் வழங்கப்படும். அதெல்லாம் அவரவர்களுடைய கர்ம வினையின்பால்தான் கொடுக்கப்படும். ஆனால் கொடுத்த ஆற்றல்களை வைத்து பிதற்றி கொண்டிருந்தால் நிச்சயமாக அது பலவீனமாகத்தான் யாவருக்கும் அமைந்திருக்கும். எனவே ஆற்றல் கிடைக்குமாயின் அற்புதமாய் சித்தனோடு மட்டும் பகிர்ந்து நின்று அற்புதமாய் உயராற்றல்களை உயிராற்றல்களோடு இணையக்கூடிய சிவசூட்சம நூலோடு இணைத்து பயணிக்க அனைவரும் அறிவு கொண்டு செயல்பட வேண்டும். அதுபோல் கிடைத்தால் அது அவரவர்களுடைய கர்ம வினையின்பால் நடப்பது. அதற்கு ஆணவமும் வரக்கூடாது, அகந்தையும் வரக்கூடாது. ஆனால் அனைத்தும் சித்தனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கான பயிற்சிகளை செய்வதனால் தான் கிட்டியது என்பதை உள்ளூர ஏற்று பயணிக்க வேண்டும் யாவரும். அதுபோன்று அடையக்கூடியவர்களுக்காக உரைக்கின்றோம். வாலை சித்தனை அரும் சித்தனாக இருக்கின்றீர். அருமையான சித்தனடா. அருமுகனால் வார்த்தெடுக்கப்பட்ட அகத்தியன் நீ அல்லவோ? அகத்தியனால் வார்த்தெடுக்கப்பட்ட அகத்தியனும் நீ அல்லவோ? சிவத்தால் வார்த்தெடுக்கப்பட்ட சிவமும் நீதானே. சக்தியால் அரவணைத்து வளர்க்கப்பட்ட ஓர் சக்தியும் நீதானே. அவ்வாறு இருக்கின்ற நிலையினால் உம்மாற்றல் எத்தனை உயராற்றல் என்பதை எங்களாலும் முழுமையாக உரைக்க முடியவில்லை சித்தா. உரைத்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக உரைக்கின்றோம். உள்ளுக்குள் உரைக்கவில்லையே உம்முடைய மாந்தர்களுக்கு, உம்மை நம்பி இருக்கின்றவர்களுக்கு.
வருகின்றார்கள், ஏதோ பெற்று செல்ல வேண்டும் என்றுதான் வருகின்றார்களே தவிர கொடுத்து செல்ல வேண்டும் என்று எவரும் வரவில்லையே. வருகின்றோர் கொடுத்து செல்ல வேண்டும் என்று வருவோருக்கு எதனை கொடுப்பதென்றும் தெரியவில்லை. நிச்சயமாக சிவசபையில் சித்தன் மீது நம்பிக்கையை கொடுத்தால் போதும், சித்தன் மீது நம்பிக்கை போதும். அந்நம்பிக்கை உங்களுக்கு சித்தனிடமிருந்து பல ஆற்றல்களை பிரித்து கொடுக்கும். அதுவே ஆதி இறை நூலாகவும் யாவருக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்பிக்கைதான், அந்நம்பிக்கைதானான் நிச்சயமாக சித்தனோடு யாவரையும் இணைத்து வைத்திருக்கின்ற பெரும்பாலமாக இருக்கின்றது. அதுபோல் சித்தனை நம்பிய யாவரும் எக்காலத்திலும் நலிவடைவதில்லை. நலிவடைவது போல் வருகின்ற நிலைகளெல்லாம் கர்ம வினைகள் சூழ்ந்த நிலையினால் வருகின்றவையே தவிர வேறொன்றுமில்லை என்பதை நிச்சயமாக உணர்ந்து பயணிப்பதே உயர்நிலை என்பதையும் யாவருக்கும் அறிவித்துக் கொள்கின்றோம். சித்தா வாலை சித்தனாக யாவருக்கும் நல்குருவாக இருக்கின்றவனே, நல்குருவாக இருப்பது எத்தனை கடினம் என்று அறிவார்களோ இக்கலியுக மாந்தர்கள். ஒரு உதாரண நிலையாக ஒன்றை உரைக்கின்றோம். இது குருவாக்கான உபதேசம் அல்ல, குருவாக மாறப்போபவர்களுக்கான உபதேசமும் அல்ல. இது பிறர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைக்காக யாம் உரைக்கின்ற ஒரு உரை, ஒரு ஞானம் என்று வைத்துக் கொள்கட்டும். ஒரு குரு இருக்கின்றார். அக்குரு அமிர்தம் கொடுக்கின்ற குரு. அவரிடம் அமிர்தமும் அதிகமாக இருக்கின்றது, ஆழகாலமும் இருக்கின்றது. இவ்வாறு யாரும் உண்மையில் இல்லை. யாம் இதனை ஒரு புனைக்கதையாக புரிய வேண்டும் என்பதற்காக உரைக்கின்றோம். புராணங்களில் சென்று தேடிக்கொண்டிருக்க வேண்டாம், இதுபோல் எவர் இருந்தார் என்று. அவ்வாறு இருக்கின்ற குருவிடம் ஆழகாலமும் அமிர்தமும் இருக்கின்றது. ஆனால் அமிர்தத்தை காட்டும் முன்பு ஆழகாலத்தை காட்டி, இதுதான் ஆழகாலம், இதனை ஒரு துளி உண்டால் ஆனாலும் அவன் மாண்டு விடுவான், பின்பு அவனுக்கு பெரும் இழிநிலைகள் தான், அவனால் ஏதும் செய்ய முடியாது. இதைபோல் அமிர்தமும் இருக்கின்றது, ஆனால் அதனை உங்களுக்கு யாம் காட்ட மாட்டோம், அது இதற்கான நேர்மானாரந்து, அதில் ஒரு துளி உண்டாலும் அவன் மாள மாட்டான், எக்காலத்திலும் நீடித்திருப்பான் என்ற நிலையை உரைத்தான் அக்குரு. இப்பொழுது இதனை கேட்டுக்கொண்டிருந்த சீடர்களுக்குள் ஒரு சீடன் இக்குருவோடு பயணித்து கொண்டிருந்தான், குருவாக இருந்தான். இக்குரு அமிர்தத்தை பொதுவெளியில் வைக்காத ஆழகாலத்தை மட்டும் அனைத்து சீடர்களின் மத்தியில் வைத்துவிட்டு, இதனை நிச்சயமாக எவனும் எடுத்து உண்ண மாட்டான் என்று தைரியத்தில் அக்குருவும் விட்டுவிட்டு சென்று விட்டார். ஆனால் அதில் இக்குரு இதற்கு முன்பு உரைத்தார், அமிர்தத்தை கூட அளவுக்கு மீறி உண்டால் அது ஆலகாலமாக மாறிவிடும் என்ற ஓர் உரையை தான் உரைத்தார். அதனை கேட்டுக்கொண்ட ஒரு சீடன், அவ்வாறென்றால் ஆலகாலத்தை அளவு குறைத்து உண்டு விட்டால் அது அமிர்தமாக மாறிவிடுமோ என்று குதர்க்கமாக சிந்தித்தது போல்தான் இருந்தது. ஆனால் அக்குதர்க்கத்திற்குள் நல்கூரறிவு கொண்ட உண்மையதும் கலந்திருந்தது. எனவே கண்டான், ஆசான் தற்சமயம் அமிர்தம் தருவது போன்று தெரியவில்லை, எனவே ஆலகாலத்தை அளவு குறைத்து உண்டு விடுவோம். ஆனால் ஒரு துளி உண்டால் இவ்வூலகத்தையே அளிக்கின்ற ஆற்றல் அதற்கு இருக்கின்றது என்பதை அறிந்தவன் என்ன செய்தான் என்றால், அதன் ஆற்றலை குறைக்க ஒரு துளி ஆலகாலத்தை எடுத்து 1000 படி நீரில் ஒரு துளியை கலந்தான். அவ்வொரு 1000 படி கொண்ட நீரில் ஒரு துளி ஆலகாலத்தை தான் கலந்தான். அவ்வாறு 1000 படியில் இன்று ஒரு துளி ஆலகாலம் இருக்கின்றது. இப்பொழுது இவ்வாயிரம் படியும் ஆலகாலத்தினுடைய குறைந்த ஆற்றலை கொண்டிருக்கின்றது. ஆனால் இதனை இப்பொழுது உண்டாலும் இறந்து விடுவோமோ என்று அஞ்சியவன் அதிலிருந்து ஒரு படியை, 1000 படி நீரிலிருந்து ஒரு படி நீரை மட்டும் எடுத்து மீண்டும் 10,000 படி கொண்ட நீரில் கலந்து கொண்டான். இப்பொழுது 10,000 படி கொண்ட நீரில் மிக மிக நுண்ணிய அளவில் மட்டுமே ஆலகாலம் கலந்திருக்கின்றது. இப்பொழுது இதில் மீனினை விட்டு பார்த்தான், மீனானது மாளவில்லை. பிற உயிர்களை விட்டு பார்த்தான், அவ்வுயிர்களும் ஆளவில்லை. அவ்வாறென்றால் இப்பொழுது இந்நீரில் ஆலகாலம் இருக்கின்றது, ஆனால் அதன் வீரியமானது குறைந்திருக்கின்றது என்பதை உணர்ந்த சீடன் அப்ப10,000 படி நீரையும் உண்டான். உண்டு கொண்டிருந்தான். உண்ட நீர் மீண்டும் அவனிடமிருந்து வெளிச்செல்லவே செய்தது. இதுபோல் படிப்படியாக தினமுமாக செய்து கொண்டிருக்க இப்10,000 படி நீரையும் உண்டு விட்டான். அங்கு 1000 படி நீர் மீண்டும் மிச்சம் இருக்கின்றதை ஆலகாலத்தை முதல் நிலையில் கலந்த அந்நீர், அதிலிருந்து மீண்டும் ஒரு படியை எடுத்து மீண்டும் 10,000 படி கொண்ட நீரில் கலந்தான். இதுபோல் 1000 படி கொண்ட அம்மூல விஷம் கலக்கப்பட்ட நீர் இருக்கின்றதே, அதை ஒவ்வொரு படியாக எடுத்து 10,000 படி கொண்ட நீர்களில் மீண்டும் மீண்டும் கலந்து சிறிது சிறிதாக உண்டு விட்டான். காலங்கள் உருண்டோடின.
அங்கு அக்குருமாரோடு பயணித்தார்களே, அவர்களுக்கு இன்னும் அமிர்தம் கொடுக்கவில்லை, கொடுக்கப்படவும் இல்லை. ஆனால் கொடுப்போம் என்று அதற்கான பக்குவம் மறுமுறை அவர்களை அவன் பாடம் எடுத்து கொண்டே இருந்தான். ஆனால் இங்கு இவன் ஆழகாலத்தை அணு அணுவாக உண்டு செரிக்க தொடங்கினான். நிச்சயமாக இவனுக்குள் ஒரு மாற்றம் நடந்தது. இவனுக்குள் ஆழகாலம் சேர்ந்து கொண்டிருக்க, அணு அணுவாக சேர்ந்து கொண்டிருக்க, அது இவன் உடலை பாதிக்காது வஜ்ரகாயம் செய்து கொண்டிருந்தது. அவ்வாறு இருந்த நிலையினால் இவனை கண்டு நாகங்களெல்லாம் அஞ்சி ஓட, இவனை கண்டு அரக்கர்களும் அஞ்சி அகன்றிருக்க, இவன் ஆழகாலம் உண்டவன் அல்லவோ, இவனுக்குள் ஆழகாலம் அல்லவோ இருக்கின்றது, இவனிடம் சென்றால் நமக்கு பாதிப்பென்று தேவர்களும் இவனிடம் செல்லாது அகன்றிருக்க ஆசான் கண்டு கொண்டிருந்தார். இவன் என்ன செய்தான், இவனுக்குள் மட்டும் இத்தனை வித்தியாச நிலைகளாக இருக்கின்றது என்று கேட்க அவ்வாசான் இவனை அழைத்தார். எடா, என்னடா செய்தாய், ஏது செய்தாய், உம்மை கண்டு அனைத்தும் அஞ்சி நிற்கின்றனவே, என்னதான் செய்தாய் என்று இருக்க, குருவே என்று காலில் விழுந்து கொண்டு, ஆழகாலத்தை உண்டால் மாண்டு விடுவோம் என்று எமக்கு தெரியும், ஆனால் அமிர்தத்தையும் அளவுக்கு மீறி உண்டால் அவன் மாண்டு விடுவான் என்று முறைத்தீரே, எனவே ஆழகாலத்தை அளவு குறைத்து உண்டு பார்ப்போம் என்று உண்டு பார்த்தோம். அதன் நிலையாக இது இருக்குமோ என்று எமக்கு தெரியாது, உம்முடைய ஞான திருஷ்டியில் நீர் பாரும் என்று குருவிடம் உரைக்க, குரு சீடனை கண்டு மெச்சினார். ஐயா, குரு காட்டியது வேறு வழி, அதில் இருக்கின்ற உள்ளருத்தத்தை புரிந்து கொண்டு தாம் வேறு வழியில் சென்று ஒரு தீய வழியை தான் குரு காட்டினார். அதாவது ஆழகாலத்தை உண்டால் மாண்டு விடுவோம், அமிர்தத்தை அளவுக்கு மீறி உண்டாலும் மாண்டு விடுவோம் என்று ஒரு தீ நிலையை தான் உரைத்தான். ஆனால் அதில் இருக்கின்ற ஒரு நல்நிலையை கண்டுகொண்ட சீடன் இவ்வாறு உயர்ந்து விட்டானே, இன்று இவன் 1000 படி கொண்ட நிலைதனில் ஒரு துளியைத்தான் ஆழகாலத்தை கலந்தான். அதில் ஒவ்வொரு படியாக எடுத்து 10,000 படி நீரில் கலந்து 10,000 10,000 படியாக 1000 படி நீரையும் சிறிது சிறிதாக கலந்து உண்டுவிட்டு பின்பு ஒரு துளி ஆழகாலத்தை உண்டவனாக அவனுக்குள் ஆற்றல் பெருகி நிற்க, அவ்வொரு துளி ஆழகாலத்தை உண்டதினால் உயராற்றல் உயிராற்றலோடு அவனுக்கு இணைந்திருக்கின்ற நிலையினால் நீயோ நற்சீடன் என்று குருவும் அவனுக்கு அமிர்தத்தை கொடுக்கின்ற பொழுது அமிர்தம் இவனுக்குள் இருந்த ஆழகாலத்தால் முறிக்கப்பட்டு அவ்வமிர்தத்தை முறிக்கின்ற ஆழகாலம் கொண்ட கொடிய விஷமியாக இவன் மாறியிருக்க இருந்த பொழுதும் அவ்விஷமும் இவனுக்கு நன்மைதான் செய்கின்றது என்ற நிலையினால் இவனை எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்று அக்குரு புதிதாக கற்கத் தொடங்கினார். ஏனென்றால் இதுபோன்று ஒரு நற்சீடனை கைவிட்டு விடக்கூடாது என்ற நிலையினால் தாம் கற்ற அனைத்து வித்தைகளையும் ஒரு துளி அளவு கூட மிச்சம் வைக்காது கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க அச்சீடன் முழுமையாக கற்றுக்கொண்ட பின்பு அவ்வாசானுக்கு இவன் ஆசானாக இருந்து பாடம் எடுத்தான். ஆசானே இதனை இவ்வாறு கற்றுக் கொடுக்க அவன் அனைத்தையும் கற்றுவிட்டான் அவ்வாசானிடமிருந்து என்ற நிலையினால் அதில் இருக்கின்ற கற்றுக்கொண்ட நிலையில் ஆசான் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் ஆசான் மீது கொண்ட சரணாகதியினாலும் ஆசானுக்கு அவர் வந்த கடின வழிகளை விட எளிய வழிகளும் இருக்கின்றது ஆசானே என்று காட்டுகின்ற ஒரு ஆசானுக்கு ஆசானாக ஒரு சீடன் மாறி நின்றதை அன்று கண்டோம். இன்று அதுபோல்தான் வாலைச்சித்தன் வழிநடத்தி கொண்டிருக்கின்றான் நற்சீடர்களுக்காக. ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டு உண்மையாக ஆனால் யாமுரைத்தது போல் வாலை சித்தனிடம் கற்கின்ற யாவரும் அதுபோன்று சிறப்பு கொண்டவர்களாக மாறிவிட முடியாது. ஆனால் அமிர்த உண்டவர்களாக மாற முடியும். ஏன் அக்குருவிடம் பயணித்த சிலருக்கு காலங்கள் கழிந்த பின்பு நல்நிலை கொண்டவன் என்று அறிவித்த பின்பு அவன் அதனை யாம் நல்மாந்தன் என்று நல்சீடன் என்று அக்குருவிற்கு தம்மை காரணமாக தம்மில் இருக்கின்ற செயல்களின் மூலமாக தாம் செய்கின்ற செயலிலிருந்து அதனை நிரூபித்து காட்டிய பின்பு அக்குரு அவனுக்கு அதுபோன்ற சாதாரண சீடர்களுக்கு அமிர்தம் கொடுத்தார். அதுபோல் வாலை சித்தனிடம் உயர் சீடர்கள் உண்மை சீடர்கள் என்று நீங்கள் நிரூபித்து விட்டால் சூட்சமத்திலேனும் நிரூபித்து நில்லுங்கள். அவ்வாறு நிரூபிக்கின்ற பொழுது வாலை சித்தன் அவன் கற்ற அனைத்தையும் கற்றுக் கொடுப்பான். பின்பு அதிலிருந்து நீங்கள் புதிதாக கற்றுக்கொண்டால் அதனையும் சித்தனோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற நிலையையே யாம் யாவருக்கும் அறிவிக்க கடமைப்பட்டு இருக்கின்ற மூகாம்பிகையாய். முழு ஞானத்தை கேட்டு இன்று உம்மை நாடி வருகின்றார்கள் சித்தா.
அவ்வாறு இருக்கின்றவர்களுக்கு ஞானம் எது இல்லை என்பதையாவது அவர்கள் அறிந்து கொண்டால் ஞானத்துக்கு எதிர்நிலை அஞ்ஞானம். அஞ்ஞானம் எதுவென்பதை அறிந்துவிட்டால் உண்மையான ஞானம் எதுவென்பதை அறிந்து விடலாம் அல்லவா? அதனையாவது முயற்சி செய்யுங்களடா என்று சீடனிடம் வருகின்ற சித்தனை நாடி வருகின்ற சீடர்கள் அதுபோன்ற முயற்சியை கூட எடுக்கவில்லை என்றுதான் எமக்கு வருத்தம். அவ்வாறு இருக்கின்ற நிலையை இனி வருங்காலங்களில் மாறி இருக்கும் சித்தா. ஒவ்வொரு சீடனும் வெவ்வேறு நிலைதனில் அவர் அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையின் பால், அவர்களுடைய விதியின் பால் உம்மோடு அவர்கள் இணைந்து நிற்கின்ற பொழுது நீர் கற்றுக் கொடுக்கின்ற உண்மையான உயர்நிலை கொண்ட ஞானத்திலிருந்து, உரைகளிலிருந்து, கற்றுக்கொண்ட நிலையிலிருந்து அவர்கள் பல்வேறு உயர்நிலைகளை கற்றுக்கொண்டு உயர்ந்திருப்பார்கள். எனவே எச்சீடர்களை பற்றியும் நீர் எடையிட வேண்டிய நிலை இருக்காது சித்தா. ஒவ்வொரு சீடனும் வெவ்வேறு நிலையில் வளர்ந்திருப்பான். ஆனால் யாம் உரைத்தது போல் சில அரிய சீடர்கள் ஆழகாலத்தையும் அமிர்தமாக உண்ணும் வித்தையறிந்த சீடர்கள் இருக்கலாம், இருக்கின்றார்கள் கூட. காலம் வருகின்ற பொழுது காட்டி தருகின்றோம். அதுபோல் இருப்பவர்களை கண்ணும் கருத்துமாக பிடித்து கொண்டு அவர்களுக்கும் நிச்சயமாக அனைத்தும் அறிந்த வாலை சித்தனாக உமக்கு அதுபோன்ற சீடர்களையும் அறியும் ஞானம் உண்டு என்ற நிலையை யாம் அறிகின்றோம் மூகாம்பிகையால். எனவே முக்கண்ணனின் அருள்வடியாக இருக்கின்ற உமக்கு உம்முடைய முக்கண் அதனை காட்டி கொடுக்கும். அதுபோன்ற சீடர்களுக்கு உயர் ஞானத்தை நீர் கற்றுக் கொடுப்பாய். அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் உயர் வடிவாக இருக்கும் என்ற நிலைதனையும் அறிவித்து சித்தனே உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். காலம் வெகுநேரம் ஆனது என்பதை அறிகின்றோம். உரைத்த கதை சற்று புனைகதை போல் இருந்த பொழுதும் இதனையும் செய்தோர் உண்டு என்பதையும் யாம் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சித்தா. அது மட்டுமல்லாமல் எம் தலம் அக்காவிரியது உற்பத்தி ஆகின்ற உடுப்பி என்று அழைக்கப்படுகின்ற பெரும் தலத்தின் அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற கொல்லூர் என அழைக்கப்படுகின்ற தலத்திலும் உம்முடைய உயர் சபை உன்னத பெரும் சபையாய் உருவற்று நிற்கின்ற உயராசியை வழங்கி யாம் ஆசி உரைத்த உயர்ந்த ஆனந்தத்தில் அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி ஐயா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா மாலை சித்த திருவடிகள் போற்றி.